<laughs> ു പ്രയാസങ്ങളും அவர் எல்லாரை சந்தவச்சோடு எல்லாம் பகவானோ சீர்ஷ்டவர் அவல்ல மனதார்வ கொள்ளும் நண்டோவாகினாரே நாதா அவரே எல்லாரை பகராய் உபதேசசெயி சமரசாகிடுறேர் அல்லாஹ்வே அவரே நம்மிற்கு பொய் மஹரியலாம் ஹரோஹுதேகோ விஞ்சபொதிவர்தி அபராக்கிதுவோ அன்னா மாரே கேதிச்சு கொடுதுனி அன்றி வீச்சன இந்தியாவில் கோவிட்19 தொற்று பரவல் குறித்து மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து மத்திய அரசு விரிவாக ஆலோசித்து வருவதாக தெரிவித்துள்ளது சொர்க்கம் எல்லாம் அறிந்ததற்கொரு சர்வ வல்ல இறைவனும் रहमानே மற்றி இன்பமறையும் விஜயவரோததற்கொரு रहमानே இந்த வாழ்வ துன்ப சிந்தக்கதற்கொரு இறைவனும் रहमानே இவ்வுலக மார்க்கமதின் நின் பதவறுதறு கொண்டிருக்க இறைவனும் रहमानே அமீன் ரஹ்மத்